Right, okay. அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், குட் ஈவினிங். இன்றைய தினம் ஐக்கியூ நிறுவனத்தோடு இணைந்ததாக ஒரு அறிமுக நிகழ்வாக தற்பொழுது விண்ணப்பம் கோரப்பட்டிருக்கின்ற உதவி பணி பதிவாளர் மற்றும் உதவி செயலாளர் ஆகியோர்களுக்கான இந்த முகாமைத்துவ பாட பரப்பு தொடர்பாக ஒரு சிறு அறிமுக நிகழ்வுக்கு இன்று நாங்கள் நேரம் ஒதுக்கியிருக்கின்றோம். எனவே மூன்று வினா பத்திரங்களை உள்ளடக்கிய உங்களுடைய இந்த பாடப்பரப்பிலே நுண்ணறிவு ஒரு பகுதி, ஆங்கில மொழி ஒரு பகுதி, அத்தோடு மூணு மணித்தியாலங்களை கொண்டதான முகாமைத்துவ திறன்கள் என்பன குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த முகாமைத்துவ திறன்களை நேரடியாகவே முகாமைத்துவத்தோடு தொடர்புடைய அடிப்படை அம்சங்கள் தான் இங்கு பேசப்பட்டிருக்கின்றன. முகாமைத்துவம் என்கின்ற சிந்தனையின் வளர்ச்சி போக்கு, பரிணாமம், முகாமைத்துவத்தில் இருக்கின்ற விடயங்கள் என்ற வகையில் முகாமைத்துவ எண்ணக்கருக்கள் தொடர்பான அம்சங்கள், திட்டமிடல், ஒழுங்குபடுத்தல், பதவிப்படுத்தல், இயக்குதல், ஊக்குவித்தல், தொடர்பாடல், கட்டுப்பாடு மற்றும் மதிப்பீடு போன்ற முகாமைத்துவத்தோடு இருக்கின்ற அடிப்படை அம்சங்கள், முகாமைத்துவத்தினுடைய இந்த முகாமைத்துவம் என்றால் என்ன, அந்த முகாமைத்துவத்தினுடைய அடிப்படை என்ன போக்குகள் என்பனதான் இந்த வினாபத்திரத்திலே இருக்கின்ற மிக முக்கியமான பகுதிகளாக கொள்ளப்பட்டிருக்கின்றன. எனவே முகாமைத்துவம் தொடர்பாக மேனேஜ்மெண்ட் என்ன கரு இங்கே முக்கியமாக இந்த பாடப்பரப்பிலே பேசப்பட்டிருக்கிறது. எனவே முகாமைத்துவத்தோடு தொடர்புடைய பல்வேறு கொள்கைகள் இருக்கின்றன. முகாமைத்துவம் என்றால் என்ன, நிர்வாக ரீதியாக நிர்வாகம் என்றால் என்ன, முகாமைத்துவத்துக்கும் நிர்வாகத்துக்கும் இடையிலான வேறுபாடுகள், அத்தோடு முகாமைத்துவத்தோடு இருக்கின்ற பல்வேறு சொல்லாடல்கள் காணப்படுகின்றன. கொள்கை, கோல், வினைத்திறன், விளைதிறன், உற்பத்தி திறன், ரிசோர்ஸ் என்கின்ற வளங்கள், அடுத்தது முகாமைத்துவத்தோடு தொடர்புடைய முகாமைத்துவ நுட்பங்கள், முகாமையாளர்கள் என்றால் யார், முகாமைத்துவ மட்டங்கள் இருக்கின்றன, மேல்மட்ட முகாமைத்துவம், இடையிட்ட முகாமைத்துவம், முகாமைத்துவத்தின் அடிப்படை திறன்கள் ஸ்கில்ஸ் இதில் பார்க்க வேண்டும், முகாமைத்துவ எண்ணக்கரு கன்செப்ஷனல் ஸ்கில்ஸ், மானிட ரீதியாக முகாமைத்துவம் எவ்வாறு நோக்கப்படுகின்றன என்கின்ற ஹியூமன் ஸ்கில்ஸ், அத்தோடு ஆபரேஷனல் ஸ்கில்ஸ் என்கின்ற இயக்குதல் தொடர்பான பகுதி, முகாமைத்துவ செயன்முறை மேனேஜரியல் ஃபங்க்ஷன்ஸ் என்கின்ற முகாமைத்துவ செயன்முறைகள் தொடர்பான அம்சங்கள், அத்தோடு லூதர் கிளிக் அவர்களுடைய முகாமைத்துவ வகைப்பாடு, ஹென்றி ஃபயாலினுடைய முகாமைத்துவ வகைப்பாடு, திட்டமிடல் என்றால் என்ன, ஒழுங்கமைத்தல், சொல்லப்பட்டிருக்கின்ற இயக்குதல், கட்டுப்படுத்தல், அத்தோடு முகாமைத்துவத்தோடு இருக்கின்ற மிக முக்கியமான கோட்பாடுகள், ManagementTheory, விஞ்ஞானபூர்வ கோட்பாடு, விளைதிறனுக்கான ஏதுவான காரணிகள், நிறுவனம் ஒன்றின் விளைதிறன் வீழ்ச்சி அடைவதற்கான காரணி, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் மேனேஜ்மெண்ட், பிராங்க் லிலியன் போன்றவர்கள் வைத்த முகாமைத்துவ காலம் தொடர்பான இயக்கம் தொடர்பான கற்கைகள், மானிட தொடர்பாடல் கோட்பாடு, ஹியூமன் ரிலேஷன்ஸ் தியரி, எக்ஸ்ஒய் கோட்பாடு, கருதுகோள் கோட்பாடு, நடத்தைவாத முகாமைத்துவ கோட்பாடு, பிஹேவியர் தியரிஸ், ஊக்கப்படுத்தல் கோட்பாடு அதில் சொல்லப்பட்டிருந்துச்சு, theory of motivations, hygienic factors, right. இவ்வாறு இந்த முகாமைத்துவத்தோடு தொடர்புடைய பல்வேறு பகுதிகள் காணப்படுகின்றன. அத்தோடு அதிலே முக்கியமாக நாங்கள் படிக்க வேண்டிய நிர்வாகி என்ற வகையில, ஒரு உதவி செயலாளர், பதிவாளர் என்ற வகையில முகாமைத்துவத்தில் முக்கிய அடிப்படைகள் அதுல போடப்பட்டிருக்கிறது ஒழுங்கமைப்பு, ஆர்கனைசேஷன் என்பது. எனவே அதுல குறிப்பிடப்பட்டிருக்கின்ற ஒழுங்குபடுத்தல் என்றால் என்ன, ஒழுங்கமைப்பு ஒன்று எவ்வாறு காணப்படும், அதனுடைய வளர்ச்சி போக்குகள், முறைசார் ஒழுங்கமைப்பு என்றால் என்ன, முறைசாரா ஒழுங்கமைப்புகள், அதிகாரத்து ஒழுங்கமைப்பு, ரைட். அத்தோடு இந்த ஒழுங்கமைப்பு எவ்வாறு கட்டுப்படுத்தப்பட்டிருக்கின்றன, அலுவலகம், பாடசாலைகள் போன்றவற்றில் இந்த ஒழுங்கமைப்பு கட்டுப்பாடு எவ்வாறு காணப்படுகின்றன, அத்தோடு முகாமைத்துவத்துல இருக்கிற அதுல அடுத்த பகுதி தான் சொல்லப்பட்டிருக்கின்ற மிக முக்கியமான பகுதி தான் திட்டமிடல் என்றால் என்ன, திட்டமிடல் வகைகள், திட்டமிடலுக்கு எவ்வாறான நிலைமை பகுப்பாய்வு, மத்திய கால திட்டமிடல்கள், இடைமட்ட திட்டமிடல், நிதியாக்க செயற்பாடு, இவ்வாறு திட்டமிடலோடு பயன்படுத்த இருக்கின்ற திட்டமிடலுக்கான சுற்றுகள், ரைட். எனவே திட்டமிடல் தொடர்பாக இருக்கின்ற மிக முக்கியமான எண்ணக்கருக்கள். அத்தோடு மேனேஜ்மெண்ட்ல மிக முக்கியமான பகுதி தான் லீடர்ஷிப் என்கின்ற லீடர்ஷிப் மிக முக்கியம். அதே போல மேனேஜ்மெண்ட் பகுதியில வருகிற மிக முக்கியமான பகுதி தான் ஹியூமன் ரிசோர்ஸ் மேனேஜ்மெண்ட். எனவே ஹியூமன் ரிசோர்ஸ் மேனேஜ்மெண்டோடு தொடர்புடைய பல்வேறு பகுதிகள் காணப்படுகின்றன, ரைட். எனவே மனித வள முகாமைத்துவம் என்கின்ற ஒரு ப பெரிய பகுதி மனித வள முகாமைத்துவத்தினுடைய முக்கியமான அம்சங்கள், மனித வள பணிகள், செயல் பணிகள், ஆபரேஷன்ஸ், ரைட். இவ்வாறு இந்த மனித வளத்தோடு தொடர்புடைய பகுதிகள் மிக முக்கியமானதாக வரும். முகாமைத்துவத்துல மிக முக்கியமான ஒரு பகுதி தான் டிசிஷன் மேக்கிங் என்கின்ற தீர்மானம் எடுத்தல் பகுதி. எனவே தீர்மானம் எடுத்தல் நுட்பங்கள், பிரச்சினை தீர்த்தல், முரண்பாடு தீர்த்தல், இவைகள் அனைத்தும் இந்த பிரெயின் ஸ்டார்மிங், தீர்மானம் எடுத்தல் நுட்பங்கள், இவைகள் அவங்களுடைய இந்த பாடப்பரப்பிலே வருகின்ற மிக முக்கியமான ஒன்று. அதே போல முகாமைத்துவத்தில் வருகிற அடுத்த மிக முக்கியமான பகுதி தான் முகாமையாளர் என்ற வகையில் அவர் ஒரு லீடராக முகாமைத்துவ பணிகள், எவ்வாறான முகாமைத்துவ நுட்பங்கள், தலைமைத்துவம், தலைமைத்துவத்திட பாங்கு, ரைட், தலைவருக்கு இருக்க வேண்டிய ஸ்கில்ஸ், இவைகள் எல்லாம் இந்த பாடப்பரப்போடு தொடர்புடைய மிக முக்கியமான பகுதிகள், ரைட். எனவே இந்த நான் சொன்ன இந்த பகுதிகளோடு அடிப்படையாக நாங்கள் இந்த பாடத்திட்டத்தை நாங்கள் நோக்க வேண்டியிருக்கின்றது. இதுக்கு மேலதிகமாக முகாமைத்துவத்தோடு கடந்த காலங்களில் வந்திருக்கிற வினா பத்திரங்கள்ல முகாமைத்துவ நுட்பங்கள் தொடர்பாக பல்வேறு வினாக்கள் ஒவ்வொரு தொகுதி உங்களுடைய இந்த வினா பத்திரத்தில் இதுல குறிப்பாக வினா பத்திரம் முதல் சொல்லப்பட்டில்லை, இருந்தாலும் நாங்கள் இந்த திறன்களை எவ்வாறு பிராக்டிக்கலாக அவர்கள் கடந்த கால வினா பத்திரங்கள்ல ஒவ்வொரு மாதிரியாக கல்வி நிர்வாக சேவை, கல்வி அத்தோடு நிர்வாக சேவை பரீட்சைகள் எவ்வாறாக இந்த முகாமைத்துவ வினா பத்திரத்தை அவர்கள் எடுத்திருக்கிறார்கள் என்பது தொடர்பாக எல்லாம் ஓரளவு பார்த்து தான் உங்களுடைய இந்த சிலபஸை நாங்கள் கொண்டு போக வேண்டியிருக்கிறது. ரைட். எனவே இந்த பகுதி மிக முக்கியமானது. மேனேஜ்மெண்ட் என்கின்ற இந்த பார்ட், இங்கு சொல்லப்பட்டிருக்கின்ற இந்த பகுதிகள் கோட்பாடு ரீதியானவை. அவைகளை அலுவலக செயற்பாடுகளோடு ப்ராக்டிக்கலாக இந்த பகுதிகளை நாங்கள் படிக்கிற பொழுதுதான் இந்த பரீட்சையிலே முகாமைத்துவம் முக்கியமாக அந்த பகுதி பெரும்பாலும் கோட்பாட்டோடு தொடர்புடைய பகுதிகள் தான் நிறைய வரும். ரைட். எனவே அந்த பகுதிகளை தயார்படுத்துவது என்பது மிக முக்கியமான ஒரு பகுதி. எனவே அதற்காகத்தான் இந்த அறிமுக அமர்விலே முகாமைத்துவம் தொடர்பாக இருக்கின்ற அடிப்படை விடயங்களை உங்களோடு கலந்துரையாட இருக்கின்றோம். ஏதாவது இந்த முகாமைத்துவத்தோடு தொடர்புடைய டவுட்ஸ் என்னையும் இருந்தால் அல்லது இந்த பேப்பரோடு தொடர்புடைய பகுதிகள் ஏதும் இருந்தால் வினாக்களாக கேட்கலாம். ஏனைய அடுத்த வினாக்கள் தொடர் வினா பத்திரத்தில் அடுத்த பகுதிகள் தொடர்பாக.